Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 10,000 world episode 213 and 14 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் எங்கே முடிஞ்சிருக்கோம்? அந்த ஒரு டீமனை எரிச்சு விட்டுருப்பாங்களா, அங்கே தான் முடிஞ்சிருக்கும். இப்போது இவன் அதெல்லாம் முடிச்சுட்டு இறங்கி வரான். எல்லாருமே நன்றி சொல்கிறாங்க. நம்மால் இப்போ தான் வாயை திறந்து லின்ஃபங்க்கு நன்றி அப்படிங்கிறதே சொல்கிறான். ஆனால் லின்ஃபங் பார்த்தீங்கன்னா அந்த டீமனுடைய மைண்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பார்த்தால அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ பிரின்சஸ் வந்து கேட்குறா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் என்ன சொல்கிறான், இந்த மாதிரி நம்ம காண்டினென்ட் அட்டாக் பண்ணுறதுக்கு டீமன்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அடுத்து நம்மால் என்ன பண்ணுறான்னா, அங்கே ஒரு டிராகன் பாடி இருந்தது இல்லையா, அதையுமே கலெக்ட் பண்ணிக்கிறான். இப்போ இவன் கேட்குறான், எனக்கு அந்த டிராகன் பாடியை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். நம்ம பறவை பயங்கரமாக கிண்டல் பண்ணுது. அது என்ன சொல்லுது, தம்பி உன்கிட்ட ஒரு காட் லெவல் ஈட்டி வச்சிருக்கல, அதை வித்ததே என் மாஸ்டர் தான் அப்படிங்குது. இப்போதான் அவனுக்கு புரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு. ஐயையோ இதுவா விஷயம், இது தெரியாம உங்ககிட்டயே சண்டைக்கு வந்துட்டேனே, என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். இவன் என்ன சொல்றான், என்கிட்ட காசு இல்லை தான் ஒத்துக்கிறேன், ஆனால் என்னோட ஆன்செஸ்டர் கிட்ட காசு இருக்கு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு கேட்ட உடனே லின்ஃபங் என்ன சொல்றான்னா, எனக்கு வந்து காட் லெவல் லிக்விட் வேணும், ரெடி பண்ணி வச்சுக்கோ, நம்ம 1 மந்த் கழிச்சு மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றான். நெக்ஸ்ட் என்ன பண்றாங்க, இவன் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாலே வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஆப்ஷன்ல வித்துட்டாங்க. ஏகப்பட்ட காசு பார்த்துருக்கான். அந்த டிராகன் சலைவா வேற வித்துருக்கான் போல தெரியுது, நாஸ்டி டிராகன். அந்த பேலஸ் மாஸ்டர் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் கணக்கு பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்றாங்க. இவன் என்ன சொல்றான், உங்க மேல நம்பிக்கை இருக்குங்க, கணக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றான். இப்போ இவனுக்கு வருத்தம் என்னன்னா, நம்ம காண்டினென்ட்டை யார் காப்பாற்ற போறா? ஸோ லின்ஃபங் வந்து பேலஸ் மாஸ்டர் கிட்ட கேட்கறான், இந்த மாதிரி அப்பர் ரெல்ம்ல ஏகப்பட்ட காட்ஸ் இருக்காங்க, ஆனா யாருமே இந்த லோயர் ரெல்ம்ல இருக்க பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களே ஏன் அப்படின்னு கேட்கறான். ஏன்னா அந்த காட்ஸ் ரெல்ம்ல பாத்தீங்கன்னா அங்கேயுமே டீமன் கிளான் இருக்கு, அங்க இருக்கிற டீமன்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்ட்ராங்கா, அதனால யாருமே வந்து தலையிட மாட்டேங்கிறாங்க. ஸோ பேலஸ் மாஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, டீமன்ஸ் வந்து கண்டிப்பா காண்டினென்ட்டை அட்டாக் பண்ணுவாங்க, இதுக்கு மேல அங்க இருக்கிறது சேஃப் கிடையாது, நீ வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவங்க எல்லாருமே அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்ல இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த லூலி இருக்கா இல்லையா, அவ என்ன சொல்றா, என்னால கூட வர முடியாது அப்படின்னு சொல்றா. ஏன்னா அவ வந்து வேற ஒரு செக்டரை ஜாயின் பண்ணிட்டா. இப்போ இந்த பேலஸ் மாஸ்டர் என்ன பண்றாங்க, இவங்களுக்காக போர்ட்டல் ஓப்பன் பண்றாங்க. ஆனா அவங்க லின்ஃபங் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உனக்காக ஸ்டார் பேலஸ் எப்பவுமே ஓப்பனா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கத்துல அந்த காண்டினென்ட்ல டீமன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவனுங்க ஏகப்பட்ட ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, கண்ணில் படுறவங்க எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் இந்த மார்ஷல் காட் டெம்பிளோடைய பேலஸ் லார்ட் கிட்ட ஒரு சில தருதலைங்க பேசிக்கிட்டு இருக்கு. இவனுங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிராஸ் டொமைன் ஃபோர்ஸாம். இவங்க வந்து ஹெல்ப் பண்ண வந்திருக்கானுங்களாம். இவனுங்க ரெண்டு கண்டிஷன் போட்டிருக்கானுங்க. ஒன்னு என்னன்னா, இங்க இருக்க டிவைன் கேவ் அப்படிங்கறத ஓப்பன் பண்ணி இவங்க ஜூனியர்ஸை வந்து அங்க ட்ரெயின் பண்ண அனுப்பணுமா. அந்த கண்டிஷனுக்கு பேலஸ் மாஸ்டர் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது கண்டிஷன், இவங்களுக்கு வந்து காட் வெப்பன்ஸ் வேணுமா. அவர் என்ன சொல்றாரு, ரெண்டாவது கண்டிஷனுக்கு என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவனுங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் நக்கலா தான் பேசுறானுங்க. ஏண்டா உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க வந்தோம், நீ வந்து டிவைன் வெப்பன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற அப்படிங்கிறானுங்க. ஒருவேளை நீ வந்து டீமன்ஸ் கிட்ட தனியா சண்டை போடலாம், நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருக்கியா என்ன? இங்க பாரு, டீமன்ஸ் வந்து அட்டாக் பண்ணி இந்த காண்டினென்ட் மொத்தமா அழிஞ்சிரும், அதுக்கப்புறமா காட் வெப்பன்ஸ் எல்லாம் அவங்க கைக்கு போயிடும், அதுக்கப்புறம் என்ன பண்ண போற நீயே? ஒழுங்கா நாங்க சொல்றதை கேட்டா உன்னை நாங்க ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு கூட்டு போறோம் அப்படிங்கிறானுங்க.
அவர் என்ன சொல்றாரு, இங்க பாரு, நீ வேணா என்கிட்ட ஒரு கான்ட்ராக்டை போடு, நான் உனக்கு காட் வெப்பனை கொடுக்குறேன், சாகிற வரைக்கும் சண்டை போறியா சொல்லு அப்படிங்கிறாரு. இவனுங்க அதுக்கெல்லாம் ஒத்துப்பானுங்களா? டேய் நான் தான் உன்னை ஸ்பிரிச்சுவல் பார்த்து கூட்டு போறேன்னு சொல்றேன்ல, எதுக்கு சீரியஸ் ஆகுற அப்படின்னு கேட்குறானுங்க. ஆனா நம்ம பேலஸ் லார்டு என்ன சொல்றாரு, இங்க பாரு, உன்னால சண்டை போட முடியாது அப்படின்னா கிளம்பி போயிட்டே இரு, தேவையில்லாத பேச்செல்லாம் வேணாம் அப்படிங்கிறாரு. அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, 3 நாள் டைம் தரேன், ஒழுங்கு மரியாதையா காட் வெப்பனை கொடு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் நடக்கிறத நீயே பாத்துக்கோ அப்படின்ட்டு போயிட்டானுங்க. இன்னொரு பக்கத்துல நம்ம ஆட்கள் எல்லாருமே கான்டினென்ட்டுக்கு திரும்ப வந்தாச்சு. இந்த லூலியோட அங்கிள் ஒருத்தி இருந்தார்ல, அவர் என்ன பண்றாரு, இவங்களெல்லாம் welcome பண்ணி இவங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு இடத்த கொடுக்குறாரு. இவனுங்க கேட்கறானுங்க, என்னங்க இங்க என்ன ஸ்டேட்டஸ், டீமன்ஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ, டீமன்ஸ் வந்து பயங்கரமா ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி ஓகே, இப்பதான் வந்திருக்கீங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் கூப்பிட்டு போறாரு. இப்போ லின்ஃபங் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு தூக்கம் வரல. அந்த பறவை கேக்குது, என்ன சீக்கிரமா எந்திரிச்சிட்ட அப்படின்னு கேக்குது. அவன் என்ன சொல்றான், இங்க டீமன்ஸ் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு எப்படி கம்ஃபர்டபுளா தூக்கம் வரும் அப்படின்னு கேட்கறான். இப்போ ஒருத்தன் பதறி அடிச்சுட்டு ஓடி வரான். என்னடா அப்படின்னு கேட்டா, ஸ்பிரிச்சுவல் பாத்துல இருந்து வந்தவங்க வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிடுறான். இவனுக்கு என்னன்னா, நீ உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, எதுக்குடா உபத்திரம் பண்றீங்க, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். இங்க ஸ்பிரிச்சுவல் பாத்துல இருந்து வந்த தருதலைகள் நம்ம ஆட்களை போட்டு அடிக்கிறாங்க. அவனுங்க என்ன சொல்றானுங்க, இத்தனை மாசம் நீ ஸ்பிரிச்சுவல் பாத்துல இருந்து கூட இவ்வளவுதான் டெவலப் ஆயிருக்கியா, நீ எல்லாம் இருந்து என்னத்துக்கு பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். அது மட்டும் இல்லாம இந்த லேடிஸ் எல்லாம் பார்த்து, நீங்கெல்லாம் எதுக்குமா இங்க இருக்கீங்க, பேசாம எங்க கூட ஸ்பிரிச்சுவல் டொமைனுக்கு வந்துருங்க, இவனுங்களெல்லாம் நம்புனா நீ செத்து தான் போகணும் அப்படிங்கிறானுங்க. ஆனா லேடிஸ் என்ன சொல்றாங்க, டேய் நாங்க இப்பதான்டா அங்கிருந்து வந்தோம், எங்களோட லேண்டை பாதுகாக்கிறதுக்காக வந்திருக்கோம், எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, நாங்க வரமாட்டோம் போடா அப்படின்றாங்க. அவனும் என்னென்னமோ பேசி பாக்குறான், ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியா என்ன சொல்றான்னா, இங்க பாரு, நான் சொல்றதை கேட்டேன் அப்படின்னா நீ உன்னோட ரிலேட்டிவ்ஸை கூட கூப்பிட்டு வரலாம், எப்படி வசதியா அப்படிங்கிறான். பேசிக்கிட்டே இருக்கும்போது லின்ஃபங் உள்ளுக்குள்ள வந்துருவானா. வரும்போதே சம்பவம் பண்ணிட்டு தான் வரான். என்ன ஏதுன்னே கேட்காம ஆப்போனன்ட் பார்த்தீங்கன்னா எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறான். யார்கிட்ட? லின்ஃபங் கிட்ட. இவன் அடிச்ச அடியில அவன் எகிரி போய் விழுந்துட்டான். அதான் அவனுக்கு கேட்கறானுங்க, இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்குப்பா அடிக்கிறா அப்படின்னு கேட்கறானுங்க. லின்ஃபங் பாக்குறான், எது சின்ன விஷயமா? ஏண்டா நீ பாட்டுக்கு வந்து எங்க ஆட்களை வந்து அடக்கணும்னு பாப்ப, இது வந்து சின்ன விஷயமா அப்படின்னு கேட்கறானுங்க. அவன் பேசுறான் பாருங்க ஒரு பேச்சு. அந்த ஸ்பிரிச்சுவல் டொமைன்ல அவன் வந்து ஏதோ ஒரு கிளான்ல ஜீனியஸ் ஆமா. ஏய் நான்லாம் என்ன வேணா பண்ணுவேன்டா, என் கிளான்ல வந்து காட் இருக்காங்க தெரியுமா, நான் யாருக்கிட்ட வேணா எப்படி வேணா இருப்பேன், நீ என்னடா என்ன கேள்வி கேட்கறது அப்படிங்கிறான். இப்போ நம்ம பறவை வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம, டேய் டேய் வாயை மூடு, யார் நீ, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு என் மாஸ்டர் கிட்ட பேசுற அப்படிங்குது. அவனுக்கு சரியான கோவம். அவன் வந்து அடிக்கலான்னு வரும்போது நம்ம பறவை காட் வெப்பனை வச்சு சரியான சம்பவம் செஞ்சிருமா. என்னடா பறவை கூட ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறான் அவன். இன்னொருத்தன் என்ன பண்றான், அவன்கிட்ட ஹோலி வெப்பன் இருக்காங்க, ஒரு போ அண்ட் ஏரோ அப்படிங்கிறத பயன்படுத்துறான். நம்ம பறவை பாக்குது, என்னடா இவன் சின்ன புள்ளத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு அடி. ஏன்னா இதுகிட்ட இருக்கிறது காட் வெப்பன்ல, என்னடா பறவை காட் வெப்பன்லாம் வச்சிருக்கு அப்படின்னு பாக்குறானுங்க. சரியான அடி அவனுக்கு. அதான் இன்னொருத்தன் கேட்கறான், ஏன்டா ஒரு ஸ்பிரிச்சுவல் டொமைன் ஜீனியஸை நீ வந்து அடிச்சிருக்க, அவனை காயப்படுத்திருக்க, நாளைக்கு நீ எப்படி ஸ்பிரிச்சுவல் டொமைன்குள்ள போவ அப்படின்னு கேட்கறானுங்க. லின்ஃபங் என்ன சொல்றான், நான் ஸ்பிரிச்சுவல் டொமைன்குள்ள போறேன் இல்ல போகாம போறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறான். அவன் என்ன சொல்றானுங்கன்னா, இந்த டெலிபோர்டேஷன் ஃபார்மேஷன் இருக்கும்ல, அது எல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கான், இவங்களுடைய அனுமதி இல்லாம யாருமே டிராவல் பண்ண முடியாதான், ஸோ உன்னை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றானுங்க. இந்த பறவை என்ன தெரியுமா சொல்லுது, ஸ்பிரிச்சுவல் பாத்துல இருக்க எல்லா கிளானையுமே என்னோட மாஸ்டர் பாதம் பார்த்துட்டான் சரியா, அங்க இருக்க ஸ்டார் பேலஸே இவனுக்கு வந்து இன்விடேஷன் அப்படிங்கறத கொடுத்துச்சு, நீ என்னடா அனுமதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஏன்ஷியன் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு, அதை யூஸ் பண்ணி யார் வேணா எங்க வேணா போக முடியும் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பொண்ணு என்ன சொல்றா, ஆமா ஸ்டார் பேலஸே இன்விடேஷன் கொடுத்தாங்க, ஆனா வேணான்னு சொல்லிட்டு அவன் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்றா. ஸ்டார் பேலஸ்னு கேட்டாலே அவன் வாயை பொளக்குறான். ஆனா அவனுங்க என்ன சொல்றானுங்க, இவனுக்கு உண்மையாவே சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா இவன் ஏன் திரும்ப வரணும், இந்த மாதிரி நான்சென்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காது, இங்க பாரு இந்த ஒரு காண்டினென்ட் சீக்கிரம் அழிஞ்சிரும் சரியா, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ் தான், உனக்குமே ஓரளவுக்கு எபிலிட்டி இருக்கு, அதனால நீ என்ன பண்ணு, எனக்கு முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன், உனக்கு ஒரு சான்ஸாவது கிடைக்கும் அப்படிங்கிறானுங்க. லின்ஃபங் அப்படியே பாக்குறான், நீ யாரா எனக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட சோல் சி டொமைனை பயன்படுத்துறாங்க. இவனுங்களால வந்து ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணவே முடியல. இந்த பாரு இதை வந்து லெசனா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போறான். ஆனா அவனுங்க விடுற மாதிரி தெரியல, வம்புக்கு சண்டை போடுறானுங்க. ஒரு பெல் ஷீல்டு அப்படிங்கிறத போட்டு தடுத்து அதுக்கப்புறமா அந்த ஒரு டிராகன் ஸ்கேல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு அடிக்கிறான். இப்பவுமே பாத்தீங்கன்னா அவனுங்க தோல்வியை ஒத்துக்கல. அடுத்து என்ன பண்றானுங்கன்னா, அவனுங்க ஆன்செஸ்டரோடைய ஒரு ஸ்பிரிட் பாடியை வர வைக்கிறாங்க. அது வந்த உடனே என்ன பண்ணுது, இவன் கையில அந்த டிராகன் ஸ்கேல் இருக்குல்ல, அதை ஆட்டையை போடலான்னு பாக்குது. ஆனா லின்ஃபங் அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவானா? அவன் என்ன பண்றானா, அந்த சோல் சி டொமைன் அப்படிங்கிறத பயன்படுத்தி முதல்ல அந்த ஒரு ஸ்கேலை எடுத்துறான். அதுக்கப்புறமா இந்த ஆள் பண்ற அட்டகாசத்தை எப்படியாவது அடக்கணும் இல்லையா, முதல்ல நம்ம ஆட்கள் எல்லாருமே இங்க இருந்து வெளியில அமுச்சு விட்டு அவங்ககிட்ட தண்டர் இருக்கு பாருங்க, அந்த தண்டரை பயன்படுத்தி ஒவ்வொரு ஸ்பிரிட் பாடியா அடிச்சு துவம்சம் பண்றாங்க. ஆன்செஸ்டர் ஸ்பிரிட் பாடி மொத்தமா காலி. அடுத்து நீங்க தாண்டா அப்படிங்கிறான். இங்க தான் இந்த எபிசோட் முடியுது. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.